வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 in 1 தமிழில் இன்னைக்கு சன்னோட வீட்டில் நான் பார்த்து முத முத ஃபஸ்ட்டில் பார்த்து ஒரு ஆச்சரியப்பட்ட ஒரு வீட்டு கிச்சன் திங்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாட்டர் பியூரிஃபையர் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இது நீங்களும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்விட்சை ஆன் பண்ணோம்னா இந்த மாதிரி பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். தண்ணி வேஸ்ட் ஆகிறத நம்ம அப்படியே சிங்க்கில் விட்டுருவோம். ஆனால் என்னோடய சன் வீட்டில் வந்து அந்த தண்ணியை கூட வேஸ்ட் பண்ணாமல் எதுக்காச்சும் யூஸ் ஆகும்னு அந்த கேனில் ஃபில் பண்ணிடுறாங்க. பிளிங்க் ஆகிறது ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ தண்ணி ஃபுல்லாகிடுச்சு. நம்ம இப்போ சுவிட்சை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பியூரிஃபைடு Native M2 RO urban கம்பெனியோடது 2 years warranty கொடுக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பையன் வீட்டில் நான் தண்ணி குடிக்கவுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்போ தான் அந்த RO பற்றி சொன்னால். ரேட் ஆனால் கொஞ்சம் கூட, உங்களுக்கு ஒரு 17,000 பக்கம் ஆகுது. மேலே தள்ளினோம்னா உங்களுக்கு தண்ணி ஆன் ஆகிடும். தண்ணியோட டேஸ்ட்டு பார்த்தா பிஸ்லரி வாட்டரை விட நல்லா இருக்குது. நம்ம தேவையான தண்ணியை பிடிச்சிட்டோம்னா அந்த இதை வந்து நம்ம லாக் வந்து கீழே தள்ளினோம்னா தண்ணி ஆஃப் ஆகிடும்.
செகண்ட் ஐட்டம் வந்து உங்களுக்கு தேங்காய் துருவுறது. எங்கள் வீட்லலாம் வந்து அருவாமனையில் தான் நான் துருவிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய வீட்டில் வந்து ஈஸியான மெத்தடெல்லாம் இருக்குது. சில வீடுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டையில் அந்த கிச்சன்லேயே உங்களுக்கு கவுண்டர் டாப்லேயே தேங்காய் துருவுறதுக்கு ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் அவங்க வாங்கியிருக்காங்க.
இது வந்து ஆர்டினரியாக தேங்காய் துருவுறது. இதை வந்து நம்ம இப்படி தேங்காயை வச்சு இப்படி திருகுனோம்னா இப்படி லூஸாக ஆடும். ஸோ அதுக்காக அவங்க கொடுத்துருக்கிறது. இப்படி வச்சுட்டு இதை டைட் பண்ணணும். இப்போ டைட் பண்ணலைன்னா உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் எடுக்க வரும். இப்படி டைட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு இதை இப்படி தூக்க கூட வராது, அசைக்க கூட பாருங்கள், அசைக்கவே வரலை. ஸோ இதில் நம்ம தேங்காய் வச்சுட்டு இப்படி திருகுறது ரொம்ப ஈஸி. நான் ஊருக்கு கிளம்பிட்டேன், அதனால இப்போ தேங்காவெல்லாம் வச்சு உங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட்டு பண்ண முடியல. ஸோ பார்த்தாலே தெரியுது பாருங்கள், இது நல்லா ஆடவே வரல. நான் பிடிச்சி எவ்வளோ தள்ளினாலும். ஸோ தேங்காய் எப்படி வச்சு இப்படி திருகுறது தான். நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹோம் செக்யூரிட்டி கேமரா. நம்ம இந்த பிக் பாஸ்லாம் இந்த கேமராவை அடிக்கடி பார்த்துருப்போம். ஆனால் இது வெறும் சும்மா ஒரு கேமரா தானே அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போக முடியாது. இதில் நிறைய யூசஸ் இருக்குது. இதை ஆப்பை வந்து நம்ம செல்லில் கனெக்ட் பண்ணிட்டோம்னா ஒய்ஃபை கனெக்ஷனோடு இருந்துச்சுன்னா போனாலுமே உங்களுக்கு வந்து செல்லில் யாராச்சும் உள்ளே வந்தாலோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு பூச்சி பறந்தால் அந்த சத்தத்தை கூட அப்சர்வ் பண்ணி நமக்கு தெரியப்படுத்திடும்.
ஊருகளுக்கு நம்ம
அதே மாதிரி நம்ம ஃபோன் பண்ணையில் ஃபோன் கால் எதுவும் எடுக்க முடியல, டவர் கிடைக்கலன்னா இந்த கேமரா மூலமாக நம்ம பேசலாம் வீட்டில் இருக்கிறவங்களோட.
ஸோ நம்ம எந்த பக்கம் போனாலும் அது திரும்புது. நம்ம ஸ்பீடாக நடந்தோம்னா ஸ்பீடாக திரும்புது. ரேட்டுன்னு பார்த்தா உங்களுக்கு 2000லேருந்து 4000 வரைக்கும் இருக்குது. இது அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினது தான். இது நம்ம எல்லார் வீட்லேயும் இருந்துச்சுன்னா ஊருக்கு போயிலெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பையனோட வீட்டில் மட்டும் இல்லை இந்த ஐட்டம். அந்த ஃப்ளோரில் எல்லார் வீட்லேயுமே டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா செருப்பு ஸ்டாண்டு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ளோர்லேயே கிட்டத்தட்ட 12 பேர் வீட்டில் இருக்குது. இருந்தாலும் நான் சும்மா மாடலுக்கு ஒரு 3 4 மட்டும் காமிக்கிறேன். நல்லா அலமாரி மாதிரி இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உட்காந்து நம்ம ஷூ போடுறதா இருந்தாலும் வசதியாக இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்க செருப்பு ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சேரில் உட்காந்து போடணும், இல்லைன்னா நின்றுட்டே ஷூ போடணும்.
இந்த
ஸ்டாண்டில் பாருங்களேன், கீழே கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸ்கூல் பசங்கள்லாம் டக்குன்னு போகிறதுக்கு எடுக்கிறதுக்கு வசதியாக. போன வருஷமே எனக்கு இது பார்க்கையில ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் வீடியோவாக போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த டைனிங் டேபிளில் இருக்கிற பாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான்லாம் நட்ஸுக்கு தனித்தனி டப்பாவில் போட்டு எடுக்க ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கேன்.
இந்த
மாதிரி பாக்ஸ் இருந்தால் நமக்கு வசதியாக இருக்குது. எந்த நட்ஸ் வேணுமோ அதை திருப்பி டக்குன்னு எடுத்துகிட்டு திருப்பி வச்சிடலாம். அதே மாதிரி பாக்ஸும் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோவில் சொன்ன காமிச்ச ஐட்டம் வந்து உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குங்கிறதுனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரி தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.